ஒரு ரோல் வாங்க அவ்வளோ நேரம் நிற்க, ஒரு மணி நேரம் நிற்க வச்சான்.
ஸோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். என் கையில் ஒரு 200 ருபீஸ் வச்சுட்டு நான் இன்றைக்கி எந்த கடைக்கு வந்திருக்கேன் தெரியுமா? The most hyped பேங்கினுக்கு தான். ஸோ இவங்க மெனுவில் ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சுருந்தாலும் நான் இவங்க ஷாப்புக்கு வந்தது அந்த 120 ருபீஸ் jumbo ரோலை ட்ரை பண்ண தான். ஸோ நான் போனது வீக்கெண்டுன்றதுனால சரியான க்ரௌடு, அது போக அதுலேயே மழை வேறு. எக்ஸாக்டாக ஒரு 10 o'clock order place பண்ணோம். அங்கே இருந்த க்ரௌடை பார்த்து நாங்கள் கண்டிப்பாக 1 hour மேலேயே ஆகும்னு தெரிஞ்சு ரோடை கிராஸ் பண்ணி பிரிட்ஜு கீழே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
நானே ஒரு மணி நேரம் முன்னாடி கூப்பிட்டு வந்தான்.
அரை மணி நேரம் மழையிலே போயிடுச்சு.
அரை மணி நேரம் நம்ம கூட்டத்திலே போயிடுச்சு. ஒரு ரோல் வாங்க அவ்வளோ நேரம் நிற்க, ஒரு மணி நேரம் நிற்க வச்சான். நீங்கள் அதை எப்போ அவன் போட்டு தந்து நாங்கள் சாப்பிட்டு
இன்னும் தரல, ஒரு மணி நேரம் நின்று மட்டும் இருக்கும், இன்னும் டைம் ஆகும்.
ஒரு 12 மணிக்குள்ளே சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அவங்க மேலெலாம் தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. க்ரௌடு அவங்க மேனேஜ் பண்ண தான் இந்த டோக்கன் சிஸ்டம்லாம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அப்படி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மணி நேரம் பேசியிருந்திருக்கோம். டைம் போனதே தெரியல.
1 hour later.
அப்புறம் ஒரு 11 o'clock போல் இந்த jumbo roll என் கைக்கு கிடச்சிது. பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு.
நண்பர்களே, finally we got the jumbo roll. இது ஏன் இவ்வளோ ஹைப்புன்னு இப்போ செக் பண்ணிடலாம் வாங்க. ஆக்சுவலாக கண்ணுக்கு தெரியறது என்னென்னா பாப்கார்ன் சிக்கன், கொஞ்சம் ஆனியன்ஸ், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அப்புறம் அதில் லைட்டாக மைனஸ். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிக்கன் பயங்கர லோடடாக இருக்குது. 120 ரூபாய்க்கு அவ்வளோ சிக்கன் வச்சுருக்காங்க. டேஸ்ட் வந்து 120 ரூபாய்க்கு இது ஒரு ஒர்த்தான டேஸ்ட்டு தான். தப்பு சொல்கிறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. மேபி இது வீக்கெண்டுன்றதுனால இவ்வளோ கூட்டம் இருக்கானு தெரியல. நீங்கள் வீக் டேஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் உண்மையாக ஒர்த்து.
இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாச்சிக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ நம்ம வீடியோ பார்த்து யாராச்சும் போகிறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you, bye.